ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் புட்லூர் அங்காள பரமேஸ்வரி சிறப்புகள் பற்றி பார்க்க. குழந்தை பாக்கியம் வரம், சுகப்பிரசவம் இதுபோல் வேண்டிக் கொண்டு செல்பவர்களுக்கு நிச்சயமாக இங்கு அருள் கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுடைய பிரச்சனைகளை தீர அதிகம் பணம் செலவிடாமல் வெறும் மூன்றே எலுமிச்சம் பழங்கள் மட்டுமே உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வாகுமா? உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் தோன்ற வேண்டுமா? அப்படி என்றால் நீங்கள் செல்லக்கூடிய கோயில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில். வெறும் மூன்று எலுமிச்சம் பழங்களில் எல்லா வரங்களையும் அள்ளித்தருகிறாள் திருவள்ளூர் மாவட்டம் புட்லூரில் அமைந்துள்ள பூங்காவனத்தம்மன். அங்காள பரமேஸ்வர அம்மனுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, பூங்காவனத்தம்மன். அம்மன் என்றால் அழகு, அம்மன் என்றால் அன்பு, அம்மன் என்றால் அக் ஆக்ரோஷம், அம்மன் என்றால் ஆவேசம். நம்ம எந்த மனநிலையில் இருக்கிறோமோ அந்த மனநிலையில் நமக்கு காட்சி தருவா அம்மன். மனம் அழகாகவும் அன்பாகவும் இருந்தால் அம்மனும் நமக்கு அழகாகவும் அன்பின் வடிவமாகவும் காட்சி தருவாள். நம்ம ஆக்ரோஷமாகவும் ஆவேசமாகவும் இருந்தால் அம்மனும் அப்படியே நமக்கு காட்சி கொடுப்பாங்க. நம்மளுடைய ஆக்ரோஷத்தையும் ஆவேசத்தையும் நீக்கிட்டு நம்மையும் அன்புமயமாக மாற்றுவா இந்த புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன். பூங்காவனத்தம்மனுடைய கோவிலுக்குள்ள கால் வைக்கும் பொழுது இந்த அத்தனை உணர்வுகளும் ஒரு சேர உணர முடியும். மஞ்சளும் குங்குமம் வேப்பிலையும் மணக்கும் சந்நிதிக்குள்ள நிறைமாத கர்ப்பிணியாக படுத்த நிலையில வரவேற்கிறாள் பூங்காவனத்தம்மன். அந்த திருவுருவத்தை தரிசிக்கிற யாருக்கும் உச்சி முதல் பாதம் வரையிலான சிலிர்ப்பு சில நொடிகள் நீடிக்கும் நிச்சயம். நிறை மாத கரு சுமந்த வயிற்றுடன் வாய் திறந்த மல்லாந்த நிலையில் படுத்திருக்கும் அந்த அம்மனை வணங்கினா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆனால் குழந்தைக்காக மட்டும் இல்லாமல் எல்லா விதமான வேண்டுதல்களுக்கும் பூங்காவனத்தம்மனை தேடி வர்றாங்க மக்கள். கடவுள் பற்று அப்படிங்கிறது ஒரு விதமான நம்பிக்கை தான். கோவிலுக்கு செல்லும் பொழுது அந்த அமைதி, ஆரவாரமற்ற சூழலும் நம்ம பற்றிக்கும். மனசும் உடலும் அமைதியானாலே எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வரும். கோயிலுடைய வாசனையும் இனி எல்லாமே இனி எல்லாம் சுகமே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் சேர்ந்து பிரச்சனையுடைய தீவிரத்தை பாதியாக குறைச்சிரும். கோயிலை விட்டு வெளியேறும் பொழுது இந்த அம்மன் கிட்ட வேண்டுதலை நம்ம முன் வச்சோன்னா அதுக்கான பரிகார பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது எலுமிச்சம் பழங்களோட போகணும், அவ்வளோதான். ஏழை பணக்காரர் அப்படின்ற வித்தியாசம் இல்லாமல் யார் வேணாமோ யார் வேணாலும் கோயிலுக்குள்ளே போகலாம். எலுமிச்சம் பழம் மட்டும்தான் அனுமதி கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு. எலுமிச்சம் பழங்களில் கரும்புள்ளிகளோ திட்டுகளோ இல்லாமல் பார்த்து நம்ம வாங்கிக்கணும். அதுக்கப்புறமா இப்படி வாங்கிட்டு போகிற எலுமிச்சம் பழங்களை கோயிலை வலம் வந்ததுக்கப்புறமா அம்மனுடைய பாதங்களை வச்சுட்டு பெண்கள் புடவை மந்தனை ஏந்தி பிடிச்ச மாதிரி அமர்ந்திருப்பாங்க. அம்மன் பாதத்திலிருந்து எலுமிச்சம் பழங்கள் உருண்டு முந்தானையில் போய் விழுந்தது அப்படின்னா அவங்க நினச்சது நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. விளிம்பான ஒரு இடத்துல வட்டமாக எலுமிச்சம் பழங்களை வைக்கும் பொழுது அது உருண்டு விழுவது தானே இயல்பு. பழங்கள் விழுந்து விட்டாலே நம்ம நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து பாதியாக குறைஞ்சிரும் அப்படின்ற ஒரு திருப்தியோடு நம்ம வீட்டுக்கு வருவோம். பழங்கள் விடாத பக்தர்கள் இன்னொரு முறை அம்மனை சுற்றி வருவாங்க. அதுக்குள்ளே ஏற்படுற அதிர்வுகளால் அந்த பழங்கள் நிச்சயமாக விழுந்துடும். ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கிறதுக்கான ஆயிரம் காரணங்களை நினச்சிட்டு கவலைப்படுறவங்களுக்கு அது நடக்கக்கூடும் அப்படின்றதுக்கான ஒரே நம்பிக்கை தான் கடவுள். நம்பினோர் கெடுவதில்லை அப்படின்ற வார்த்தைகளுக்கு ஏற்ற மாதிரி கடவுளை நம்பினவங்க என்றைக்குமே கைவிட மாட்டார். கடவுள் நம்பிக்கையோட தன்னம்பிக்கையும் இருக்கிறவங்க நம்பிக்கையோட கடவுளை வழிபடலாம். இந்த கோயிலுடைய சிறப்பு பற்றி பார்க்கும் பொழுது பெரும்பாலான கோவிலில் அம்மன் நின்ற நிலையில் அல்லது அமர்ந்த நிலையில பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் அம்மன் கர்ப்பிணிகள் பிரசவ காலத்தை போல கால் நீட்டி மல்லாந்து படுத்து துடிக்கிற மாதிரி காட்சி கொடுப்பாங்க. அம்மனுக்கு பின்புறம் தாண்டவராயன் அப்படின்ற பேரில் நடராஜர், அங்காள பரமேஸ்வரி, விநாயகர் இவங்க எல்லாரும் இருக்காங்க. சன்னதிக்கு எதிரில் நந்தி வாகனம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை நுழைஞ்சாலே ஒரு வித சிலிர்ப்பு ஏற்படுது. குழந்தை பாக்கியம் வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குடும்ப பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேண்டிய வரம் கொடுக்கக்கூடிய அம்மனாக திகழுது இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன். கர்ப்பிணி பெண்கள் கை சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு பெற்றோரோ கணவரோ உறவினரோ அப்படின்னு இங்கே வந்து வேண்டிட்டு போகலாம். இந்த கோவிலில் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் பக்தர்களுடைய கூட்டம் மிக அதிகமாக இருக்குது. அதே சமயம் ஆடி மாதம் தொடங்கிட்டால் எல்லா நாட்களையுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோயில் இந்த கோவிலில் புட்லூர் அம்மனை தரிசிக்க வராங்க. அதிலும் குறிப்பாக குறிப்பாக பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாகவே இருக்குது. இந்த இடம் முன்னர் பூங்காவனமாக இருந்தது. இப்போ அம்மனை பூங் இப்போ இந்த அம்மனை பூங்காவனத்தம்மன் அப்படின்ற சிறப்பு பேரில் எல்லாருமே அழைக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு எப்படி செல்வது அப்படின்னு பார்க்கும் பொழுது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து திருவள்ளூர் போகிற ட்ரெயினில் ஏறணுன்னா Putlur rail station railway station சுமார் ஒரு கிலோமீ ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம போகணும். போகிறதுக்கு ஆட்டோ வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. நடந்து கூட நம்ம போயிடலாம். அதே மாதிரி திருவள்ளூர்லேருந்து பேருந்து வசதியும் இருக்குது போகிறதுக்காக. கோயில் திறக்கிற நேரம் காலை ஆறு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும், மாலை ரெண்டு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும், ஏழு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவிலில் கர்ப்பிணி போல் அருள் பாலிக்கிற பூங்காவனத்தம்மனை தரிசித்தாலே குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த அம்மனுடைய திருவடிகளில் எலுமிச்சையை வைக்கிற பெண்கள் பக்கத்தில் உட்காந்து முந்தானையை பிடிச்ச மாதிரி பிடிச்சிப்பாங்க, முந்தானையை விரித்து பிடிச்சிப்பாங்க. அவங்க வைக்கிற எலுமிச்சை உருண்டோடி அவங்க முந்தானையில் விழுந்ததுன்னா பிள்ளை பாக்கியம், திருமண பாக்கியம் அப்படின்னு அவங்க என்ன வரம் வேண்டுறாங்களோ அது கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் எப்போவுமே பிரச்சனைகள் அப்படின்னு இருக்கிறவங்க நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த பூங்காவனத்தம்மன் கோயிலுக்கு வந்துட்டு போனால் அவங்களுடைய குடும்ப கஷ்டங்கள் சீக்கிரம் போய் அவங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் எல்லாருக்குமே இருக்குது. அதே மாதிரி பிள்ளை வரம் வேண்டுறவங்க கோயில் வெளியில் இருக்கிற புத்துக்கு அருகே இருக்கிற வேப்ப மரத்தில் சேலையில் முந்தானை கொஞ்சம் கிழிச்சிட்டு கட்டி விடுறாங்க. அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதும் அம்மனை தரிசித்து பூஜை செஞ்சுட்டு போகிறாங்க. இது வரைக்கும் புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய மகிமை பற்றி நம்ம பார்த்துருக்கோம்.